வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்ம காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் பொழுது அல்லது மற்ற வேலைகளில் தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போதோ வெதுவெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போதோ என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். தண்ணீர் நம்முடைய உடலுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். போதுமான அளவு தண்ணீர் இல்லை அப்படின்னா நமது உடலில் நீர்ச்சத்து குறைந்து பல்வேறு நோய்கள் வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை தவிர்க்கிறதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்னா உடலை எப்போதுமே நீரேற்றமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். நம்மில் சிலர் வந்து யோகாசனங்களை செய்வதன் மூலமாக அவங்களுடைய நாளை தொடங்குவாங்க. மேலும் சிலர் காலை உணவுகளோட அவங்களுடைய நாளை தொடங்குவாங்க. ஸோ டீ காஃபி எடுத்துக்கிறதன் மூலமாக கூட அவங்களுடைய நாளை தொடங்குவாங்க. இந்த நடவடிக்கைகள் அனைத்துமே நம்முடைய உடல் மற்றும் மனநலத்தை வந்து கவனித்துக் கொள்ளக்கூடிய நோக்கத்தோட தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம காலையில் தவறாமல் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எழுந்தவுடன் நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயமே உடலை நீரேற்றமாக வைத்திருக்கிறதுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படின்றது தான். வெறும் வயிற்றில் நாம் என்ன செய்கிறோமோ என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அன்றைய நாள் முழுக்குமே நமக்கு வந்து எனர்ஜியை வந்து கொடுக்கும். ஸோ ஆற்றலாகவே நம்ம அன்றைய நாள் முழுவதுமே செயல்படுவோம். எனவே நம்ம காலையில் தண்ணீர் எடு நம்ம காலையில் எழுந்ததும் தண்ணீர் குடிக்கும் பொழுது நமக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று என்னென்ன மருத்துவமைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ நம்ம வீடியோ குறிப்பிடலாம். நம்ம எப்போதுமே வந்து எனர்ஜியாக இருக்கிறதுக்கெல்லாம் ஆற்றலோட செயல்படுவதற்கு தண்ணீர் குடிக்க வேண்டியது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். காலையில் நீங்கள் வந்து சோர்வாக உணர்ந்தீங்கன்னா உடனடியாக ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கணும். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க தூண்டும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் இன்க்ரீஸ் ஆகும்போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஹீமோகுளோபின் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகளில் அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். ஸோ இதனால நம்ம சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிடும். நமக்கு வேண்டிய ஆற்றல் கிடைக்கும். நம்மளுடைய உறுப்புகளுக்கு அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் செல்றதால அந்த அன்றைய நாள் நம்ம வந்து செயல்களை வந்து செய்யறதுக்கு தேவையான எனர்ஜி, அந்த ஆற்றலை வந்து நமக்கு தண்ணீர் கொடுக்கும். ஸோ எப்பயுமே நீங்கள் வந்து சோர்வாக இருக்கும்போது அந்த விட்டமின்ஸ் மினரல் சத்துக்களை வந்து பெறுவீங்க. அதுக்கு நீங்கள் எடுத்துக்கிறது தான் தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஒருவேளை அந்த விட்டமின்ஸ் மினரல்ஸை நீங்கள் இழந்துட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு விதமான ஆற்றல் கிடைக்காது, மயக்கமாக நீங்கள் தென்படுவீங்க, இந்த மாதிரி உணர்வெல்லாம் இருக்கும். ஸோ அப்போ அந்த உடலுக்கு உடனடியாக எனர்ஜி வேணும்னா தண்ணீர் குடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடியது தண்ணீர். இப்போ வெறும் வயிற்றில் நம்ம தண்ணீர் குடிக்கிறது பெருங்குடலில் சேரக்கூடிய அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். குடல் இயக்கத்தின் விளைவாக குடல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும் மற்றும் நீண்ட காலத்திற்கு பெருங்குடல் புற்றுநோய்க்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு குறைக்கப்படும். பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் ஆபத்தான நோய்கள், இது இரண்டையுமே நம்ம காலையில் தண்ணீர் குடிப்பதன் மூலமாக தடுத்துக் கொள்ளலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்து நமக்கு மற்ற தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய புற்றுநோய் செல்களும் பரவாது. நமக்கு இருக்கக்கூடிய புற்றுநோயை சரி பண்ணிக்கலாம். குறிப்பாக தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது அது என்ன பண்ணும் அப்படின்னா நீர் சத்து கொண்டு இருக்கிறதால நம்மளுடைய மலக்குடல்களில் வந்து மலம் இறுகி போகாமல் தடுத்து அதை வந்து நமக்கு எளிமையாக வெளியேற்றிடும். இதன் மூலமாக குடல்களில் வந்து எந்த விதமான கிருமிகளுடைய அட்டாக்கும் இல்லாமல் காலப்போக்கில் அந்த புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். குடல்களினுடைய குறிப்பாக அந்த பெருங்குடல் புற்றுநோய் எதுவும் ஏற்படாமல் நமக்கு பாதுகாத்துக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தண்ணீர் இருக்கும். சருமத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது தண்ணீர். ஸோ வெறும் வயிற்றில் நம்ம தண்ணீர் குடிக்கும் பொழுது சருமத்திற்கு பல நன்மைகள் கிடைக்கும்.
இதன் மூலம் சர்மம் இயற்கையான நிறத்தை பெற்று பிரகாசமாக மாறும். அழுக்கு காரணமாக ஏற்படக்கூடிய கரைகள் மற்றும் கீறல்கள் எல்லாமே தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போதே அந்த நீர் சத்து நமக்கு கிடைச்சது அப்படின்னா கோலஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படும். நம்மளுடைய சர்மம் வறட்சியாக தென்படாது, நீரேற்றமாக இருக்கிறதால அந்த கீறல்கள் இதெல்லாமே மெதுவாக மறைஞ்சிரும். குறைபாடு அற்ற மற்றும் பளபளப்பான சருமத்திற்கு தினமும் நம்ம வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். நீர் சத்து சருமத்தில் வந்து குறையில்லை, எப்போதுமே சருமம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய முகத்தில் வந்து எந்த விதமான டெட் செல்ஸும் இருக்காது. அதாவது இறந்த செல்கள் எல்லாமே நமக்கு நீக்கப்படும். இதன் மூலமாக முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், தோல் சுருங்கி அமைப்பு, வயதான தோற்றம் இதெல்லாம் இல்லாமல் இளமையான ஒரு சருமத்தை வந்து நமக்கு நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நமக்கு வந்து எந்த விதமான சருமம் சார்ந்த தொற்றுகளுமே ஏற்படாது. கழிவுகள் அகற்றப்படுவதற்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் போது நமக்கு பசி அதிகரிக்க ஆரம்பிக்கும். காலையில் வயிற்றில் உணவு வந்து கிடையாது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதை ஊக்குவிக்கும். இந்த நடவடிக்கை உங்களுக்கு பசியை வந்து அதிகரிக்கும். அதனால் நீங்கள் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கு தயாராகிடுவீங்க. ஸோ இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலையில் எழுந்ததும் நீங்கள் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் பொழுதோ, இன்னும் குறிப்பாக நீங்கள் அந்த ஒரு டம்ளர் வந்து வெது வெதுப்பான தண்ணீர் குடிச்சிங்க அப்படின்னா அது உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு தயாராகிடும். ஸோ குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறிடுச்சு அப்படின்னா குடல் வயிறு உங்களுக்கு சுத்தமாயிடும். இதனால டைமுக்கு உங்களுக்கு கரெக்டாக பசி எடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த செரிமான அமிலங்கள் எல்லாம் சுரக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும் போது கரெக்டான டைமில் நீங்கள் இப்போ சாப்பிட்ருவீங்க. அப்போ உங்களுக்கு செரிமானமும் ஈஸியாக நடந்துடும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் உணவுகள் வந்து எடுத்துக்கொள்ளாமல் போகிறதால ஏற்படக்கூடிய அல்சர் பிரச்சனை இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒட்டுமொத்தமாக அந்த குடல்கள் இருக்கக்கூடிய கழிவுகள் அகற்றப்படுவதற்கு நம்ம தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒற்றை தலைவலியை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தண்ணீர். ஸோ அடிக்கடி உங்களுக்கு ஒற்றை தலைவலி வருவதற்கு முதல் முதல்ல முக்கிய காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடலில் வந்து உங்களுக்கு நீர் சத்து பற்றாக்குறையாக இருக்கு. ஸோ அதுதான் முக்கிய காரணம். அப்போ நீரிழப்பு ஒற்றை தலைவலியை உங்களுக்கு கடுமையான அளவுக்கு தூண்டும். ஸோ வெறும் வயிற்றில் நீங்கள் தண்ணீர் குடிப்பதன் மூலமாக இந்த வாய்ப்பை நீங்கள் அகற்றலாம். ஏன்னா காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய உடலை நீரேற்றமாக வைத்துக் கொள்வதால் எந்த விதமான அந்த நரம்புகளில் இறுகி போகக்கூடிய பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய கடுமையான ஒற்றை தலைவலி, நீர் சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய கடுமையான தலைவலி, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அந்த தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து அகன்று போயிடும். நரம்புகளில் இறுக்கங்கள் வந்து உங்களுக்கு தென்படாது. அதுக்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீர் சத்து பற்றாக்குறை நம்ம நீக்கிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒற்றை தலைவலி மறைஞ்சிரும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது தண்ணீர். ஸோ நம்முடைய உடலில் திரவ சமநிலையை பராமரிக்கிறதுக்கு தண்ணீர் வந்து அவசியம். வெறும் வயிற்றை தண்ணீர் குடிக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகரிச்சுக்கலாம். இது பல்வேறு நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து நம்மளுடைய உடலை பாதுகாக்கும். நாள் முழுவதுமாகவே காலை முதல் தொடர்ந்து தண்ணீர் குடிக்கிறது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தும். விட்டமின்ஸ், மினரல்ஸ் நமக்கு கிடைக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களை குணப்படுத்துறதுக்கு தண்ணீர் வந்து ஆயத்தமாகும். புதுசாக எந்த நோயும் அட்டாக் ஆகாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்பெற வைக்கிறதால நம்ம ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி போவதற்கு நம்ம தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெறும் வயிற்றில் நீங்கள் தண்ணீர் குடிக்கும் பொழுது குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வந்து எளிதில் வெளியேறிடும். தினமும் நீங்கள் கரெக்டாக ஒரே டைம்ல காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதே நேரத்தில் நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது, வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுடைய உடலில் அந்த குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேறிடும் போது பல பிரச்சனைகள், செரிமானம் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் இரவு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் காலையில் உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படும். அந்த மலம் வந்து குடலில் இறுகி போயிடும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறது அர்த்தம்.
நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம், அதில் வந்து ஒரு விஷயமே கிடையாது. அந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடலாம். ஆனால் போதுமான அளவுக்கு நம்ம நீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஸோ இப்போ மூணு லிட்டருக்கும் குறைவாக நம்ம நீர் குடிக்கக்கூடாது. அப்போ குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி போகிறதுக்கு நீங்கள் தண்ணீர் வந்து போதுமான அளவுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் நீர் சத்து குறைபாட்டில் அவதி போகிறீங்கன்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிச்சிங்க, வெது வெதுப்பான தண்ணீர் குடிச்சிங்கன்னா அந்த குடலில் வந்து மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனைலாம் இல்லாமல் குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் உங்களுக்கு வந்து வெளியேறிடும். உணவு வந்து நீங்கள் சாப்பிட்டது விரைவாக செரிமானம் ஆகிறதுக்கெல்லாம் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் ஆகும்னா அந்த உயிர் வேதியியல் செயல்பாட்டை தண்ணீர் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ அப்போ நீங்கள் சாப்பிட்ட உணவு விரைவில் வந்து செரிமானம் ஆகிடும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு வந்து குடலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்குமே தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா தண்ணீர் வந்து உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் வெது வெதுப்பான தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அல்லது கொஞ்சம் தண்ணீர் அதிகமாக குடிக்கிறீங்க அப்படின்னா அதிகமான உணவுகளை சாப்பிட்றத வந்து தவிர்ப்பீங்க. அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றத தவிர்ப்பீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து அதிகமாக தந்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொள்ள தயாராகிடுவீங்க. ஸோ இந்த உணவுகள் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். அப்போது அந்த கொலஸ்ட்ரால்ஸ் வந்து உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறதால தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். தேவையில்லாத கொழுப்புகள்லாம் குறைக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் நமக்கு நிறைய மருத்துவ கொடுக்கிறத இந்த பதிவில் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு சில பேரெல்லாம் மூணு லிட்டருக்கும் குறைவாக ஒரு நாளைக்கு தண்ணீர் எடுத்துக்குவாங்க. சாதாரண ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தோம்னா மூணு லிட்டருக்கும் மேலே அவங்க எவ்வளோ வேணால் தண்ணீர் குடிக்கலாம். ஆனால் மூணு லிட்டருக்கும் குறைவாக குடிக்கக்கூடாது. அது உடலில் வந்து கடுமையான வறட்சி ஏற்படுத்தும். இப்போ தண்ணீர் வந்து குடிக்கிறதுக்கு ஒவ்வொரு மனிதனுக்குமே அளவு வந்து மாறுபட்டு கொண்டே இருக்கும். இப்போ நம்ம தாகம் எடுக்கும்போது தண்ணீர் குடிப்போம், தாகம் எடுச்சா தண்ணீர் குடிக்கிறது நிறுத்திடணும். இதுதான் அந்த அளவு. ஆனால் மூணு லிட்டருக்கும் குறைவாக குடிக்காமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உடல் வறட்சியெல்லாம் ஏற்படாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.